தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத இயக்குனராக இருப்பவர் இயக்குனர் செல்வராகவன். தற்போது பட வாய்ப்புகள் பெரிய அளவில் கிடைக்காததால் சில படங்களில் சிறு சிறு கதாபாத்திரங்களையும் ஏற்று நடித்து வருவது மட்டுமல்லாமல் சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருப்பதால் அவ்வப்போது அவர் வெளியிடும் பதிவுகளும் கவனம் பெற்று வருகிறது. அதேபோல் தற்போது தென்னாப்பிரிக்கா மற்றும் இந்திய அணிகள் மோதும் டெஸ்ட் தொடரில் கேப்டனாக நியமித்த சுப்மன் கில் காயத்தின் காரணமாக விலகியதால் ரிஷப் பண்ட் இந்திய அணியின் கேப்டனாக நியமிக்கப்பட்டார். இதைத் தொடர்ந்து முதல் டெஸ்டில் தோல்வியை சந்தித்த இந்திய அணி இரண்டாவது டெஸ்டிலும் தோல்வியை நோக்கி சென்று கொண்டிருக்கும் நிலையில் பிரபல இயக்குனர் செல்வராகவன் போட்ட பதிவு தற்போது இணையத்தில் பேசும் பொருளாக மாறியுள்ளது. அந்த பதிவில் எப்போதும் நான் கிரிக்கெட்டுக்கு ஒரு தீவிரமான ரசிகன், அதனால்தான் இந்த கேள்வியை கேட்க விரும்புகிறேன். ஏன் ஜஸ்பிரித் பும்ராவை கேப்டனாக நியமிக்கவில்லை என்ற கேள்வியை கௌதம் கம்பீர் மற்றும் இந்திய அணி பிசிசிஐ கேள்வி கேட்கும் விதமாக இந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் பும்ரா ஃபிட்னஸ் பிரச்சனை குறித்து கேப்டனாக நியமிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாமல் நியூசிலாந்துடன் ஒயிட் வாஷ் ஆனதை தொடர்ந்து தற்போது தென்னாப்பிரிக்காவுடனான இந்த டெஸ்ட் தொடரிலும் ஒயிட் வாஷ் ஆனால் இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீரின் நிலைமை என்னவென்று பலரும் விமர்சித்து வருகிறார்கள்.